அண்ணா, என் தம்பி ராஜேஷ் குடிச்சிருக்கும் போது கூட தப்பு பண்ணாதவனே எங்க அம்மாட்ட சொல்லுங்க.
பாத்தீங்களா, ராஜேஷ் என்ன மாதிரியே நல்லவனா இருக்கான் இல்ல? சரி வாங்க போலாம்.
எப்படி ஏமாத்துற என் பிள்ளைய, அவளுக்கு நல்ல வேணும் பாரதி.
என்கிட்டயே சவால் விடுறா, இனிமே அவளுக்கு இருக்கு.
எதுக்கு இப்படி சிரிக்கிறாங்க? ஏதோ தப்பா இருக்கே. கண்டிப்பா நம்மளை பத்தி தான் ஏதோ பேசி சிரிக்கிறாங்க. இந்த பாரதி மறுபடியும் ஏதோ பிளான் பண்றான்னு நினைக்கிறேன்.
சே, சுத்தமாக டெட் ஆயிடுச்சே. இங்கே இருக்கிற ப்ளக் பாயிண்ட் வேறு ஒர்க் பண்ண மாட்டேங்குது. எங்கே சார்ஜ் பண்ணுறதுன்னு தெரியலையே. மாலதி மாலதி கொஞ்சம் இல்லை, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணேன். இங்கே இருக்கிற ப்ளக் பாயிண்ட் ஒர்க் பண்ணல, பேட்டரி சுத்தமாக போயிடுச்சு.
என்ன?
கொஞ்சம் உள்ளே சார்ஜ் போட்டுக்கூட.
ம், ஜென்ரலாக எல்லாருக்கும் ரெண்டு நாள் சார்ஜ் நிற்கும். ஆனால் உனக்கு எப்படி நிற்கும்? நீ தான் வளவலன்னு பேசி நீ எல்லாம் சார்ஜ் இல்லாமே கெட. அப்பதான் நீ எல்லாம் அடுத்தவங்க கூடிய கெடுக்காமையாவது இருப்ப.
<laughs> இதோடா அடுத்தவங்க கூடிய கெடுக்கிறத பற்றி யார் பேசுகிறா பாரு. வெக்கமா இல்லடி உனக்கு. சரி, நம்ம காரியம் ஆகணும், கொஞ்சம் தயஞ்சு தான் போகணும்.
ம், பவர் பேங்க் ஒன்று வச்சுருந்தேனே, அது எங்கே?
ராஜேஷ், உங்க அம்மா பாரதி எதுக்கு என்ன பார்த்து சிரிக்கிறாங்க?
ம்,
எதுக்கு என்ன பார்த்து சிரிக்கணும்?
சே சே, உன்னை பார்த்து எதுக்கு அவங்க சிரிக்க போகிறாங்க? ஆ, அவங்க சிரிக்கும் போது நீ அங்கே போயிருப்ப.
இல்ல, அவங்க என்ன பார்த்தா சிரிச்சாங்க.
ஏ, அவங்க பார்க்குற பக்கம் நீ போயிருப்ப, அதான் உன்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி உனக்கு தோணியிருக்கும்.
ஐயோ இல்ல ராஜேஷ், அவங்க என்ன பார்த்தா சிரிச்சாங்க.
ம், சிரிச்சா நல்லது தானே, பதிலுக்கு நீயும் சிரிக்க வேண்டியது தானே.
ராஜேஷ், அவங்க எதுக்கு என்ன பார்த்து சிரிக்கணும்?
அப்படியா? எதுக்கு சிரிச்சிருப்பாங்க? ம், எனக்கும் புரியல, அவங்கள தான் கேட்கணும்.
ஏதோ காரணம் இருக்கு. காரணம் இல்லாமையா சிரிப்பாங்க? காரணம் இருக்கு
அம்மாமா, ஏதோ காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் எதுக்கு சிரிக்க போகிறாங்க?
ராஜேஷ். பாரதி எனக்கு எதிராக ஏதோ பண்றா, ஏதோ சதி பண்றான்னு மட்டும் தெரியுது. ஆனா என்னன்னு தான் தெரியல.
சும்மா வளராத. அண்ணி எதுக்கு அப்படி பண்ண போகிறாங்க?
ஐயோ, என்ன நம்புங்க ராஜேஷ். உங்க அம்மாவும் பாரதியும் சத்தெல்லாம் ஏதோ பேசுறாங்க, அப்புறம் என்ன பார்த்து சிரிக்கிறாங்க.
ம், இப்போ அண்ணி அம்மாவும் ஏதாவது ரகசியம் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோ. அந்த வழியா பெரியப்பா போனால் என்ன நினைப்பாரு? ஏதோ லேடிஸ் பேசிட்டு இருக்காங்கன்னு நினச்சி அவர் பாட்டு போயிட்டே இருப்பார். ஒருவேளை அண்ணன் அந்த பக்கமாக வந்திருந்தா என்ன மாமியாருக்கும் மருமகளுக்கும் ரகசியமா அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்டுட்டு போயிருப்பாரு. நானே வரேன்னு வச்சுக்கேன், என்னம்மா ரகசியமா, ம் நடத்துங்க நடத்துங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா எங்களுக்கு யார் பேசினாலும் சிரிச்சாலும் எந்த கவலையும் இல்லை, பயமும் இல்லை. ஏன்னா நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை. ஆனால் உனக்கு யார் சிரிச்சாலும் பயம், பேசினாலும் பயம், பார்த்தாலும் பயம். ஏன் மாலதி, ஏன்?
ஏன்னா பாரதி எனக்கு எதிராக ஏதோ பண்றா. ஏதோ எல்லாம் இல்ல, துரோகம் பண்றா.
அப்படியா? சரி, நீ சொல்ற மாதிரியே வச்சுப்போம். ஆனா முதல்ல துரோகம் பண்ணது நீயா இல்ல பாரதி அண்ணியா?
முதல்ல என்ன ராஜேஷ் பேச்சு மாறுது? இப்ப நான் என்ன சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
மாலதி, நீ நிறைய துரோகம் பண்ணிட்டியா, நிறைய தப்பு பண்ணிட்ட. அதான் யார் பேசினாலும் சிரிச்சாலும் பார்த்தாலும் எல்லாமே உனக்கு எதிராக நடக்கிற மாதிரி தோணுது.
அது அவங்க தப்பு இல்லை, உன் மனசுல இருக்கிறது தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ஆஹா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்படிதான். இப்போ ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஆ நேற்று நைட்டு நடந்தது கூட அப்படிதான். நேற்று நைட்டு நமக்குள்ள நடந்த சாந்தி முகூர்த்தம் உனக்கு ஞாபகம் இருக்கா? இல்லை. ஏன் தெரியுமா? யாருக்குமே தெரியாம ஃப்ராடுத்தனம் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணி வரவழைச்சி நான் குடி போதையில் இருந்ததை நீ யூஸ் பண்ணி மனசாட்சிக்கு விரோதமாக நீ அந்த ஒரு நாள் என் கூட வாழ்ந்தல்ல. ஆனால் இப்போ என் விருப்பத்தோட கணவன் மனைவியாக நாம் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம், உனக்கு ஞாபகம் இல்லை. அது உன் மனசுக்குள்ள இருக்க குற்ற உணர்ச்சியும் பயமும் தான் காரணம். உண்மையிலே உன் மனசுல எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லைன்னா கண்டிப்பா நேற்று நைட்டு நமக்குள்ள நடந்தது உனக்கு ஞாபகம் வரும். இப்போ சொல்லு, நேற்று நைட்டு நமக்குள்ள என்ன நடந்துச்சு? ம் ஆ
சி போங்க, வெக்க இல்லாம கேக்குறீங்க.
அப்பா எப்படியோ தப்பிச்சேன். ம்.
மாலதி மாலதி ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
ம், போயா.
போ யாவா,
ஆ, என்ன ஏன் போடான்னு சொல்லணுமா?
ஒன்றும் சொல்ல வேணாம் போ.
ம், வந்துட்டான்.
இவன் நீட்டி மொழிக்கு பேசுறதுக்குள்ள பொழுது விடிஞ்சிடுடா எப்பா. செக்யூரிட்டி செக்யூரிட்டி.
மனசுல இருக்கிற குற்ற உணர்வு தான் காரணமா? இல்ல ராஜேஷ் என்னை ஏமாத்துறாரா? நான் எப்படி எப்படி மயக்கான? என்னதான் நடந்துச்சோ? ஐயோ, என்ன நடந்துச்சு? என்ன நடந்திருக்கும்? கண்டிப்பா ராஜேஷ் ஏதோ பண்றான்.
அது பாரதிக்கும் சிவகாமிக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் ரெண்டு பேரும் என்னை பார்த்து சிரிக்கிறாளுங்க. அதான் உண்மை. இதை கொஞ்சம் பொறுமையாக தான் டீல் பண்ணணும். ம். ராஜேஷ், என்கிட்டே விளையாடுறியா? மாலதி யாருன்னு தெரிஞ்சும் நீ தப்பு பண்ற. தாங்க மாட்டேன். உன்னால தாங்கவும் முடியாது.
நடராஜா அங்க இருக்கிறது ரொம்ப டேஞ்சர். அந்த ஆள் சும்மா இருக்க மாட்டான். நிச்சயம் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பான்.
நடராஜன் மாமாவை நேரடியா எதுவும் பண்ண முடியாது. ஒரு யூட்டன் போட்டு தான் காரியத்தை சாதிக்க முடியும்.
சரி, எது செஞ்சாலும் நாம தான் செஞ்சோன்னு அவனுக்கு தெரியாம போயிடுமா?
கண்டிப்பா தெரியும். நடராஜன் ரொம்ப புத்திசாலி. ஆனா எதை காரணமா சொல்லிக்கிட்டு அங்க இருக்காரோ அதை வச்சே அனுப்பணும்.
புரியலையே.
ச்சே, கொஞ்சம் தூங்கலன்னா பார்த்தா கொசு கடந்து புடுங்குதே. ச்சே. ம், என்னது இது, எந்த டயத்தில் பூ பறிச்சிட்டு இருக்கிறாவோ? ம், கொஞ்சம் சீண்டி பார்ப்போம். அப்பா, என்னடி இந்நேரத்துக்கு பூ பறிச்சிட்டு இருக்கிற? காலையிலேயே சாமி கும்பிடல?
இது ஸ்பெஷல் பூஜைக்கு.
ஓ,
வீட்ல இருக்க கெட்டது எல்லாத்தையும் விரட்டுங்கன்னு வேண்டிக்க போறேன்.
ம், மாலதி தானே?
நான் சொன்னது அந்த ஒன்ன மட்டும் இல்ல, ரெண்டுத்தையும்.
ஏய் போ, போய் பூவை போடு, வாடிட போகுது. அறிவு கெட்டவளே, நான் எதுக்கு இங்கே வந்திருக்கிறேன், எதுக்கு இந்த வேர்வையிலையும் கொசுக்கடியிலையும் கஷ்டப்படுறேன்னு உள்ள நீ பூஜை பண்றிய, அந்த சாமிக்கு நல்லா தெரியும். நான் வந்திருக்கிறது உனக்கும் ராஜேஷுக்கும் நல்லது பண்ணதாண்டி. நான் திருந்திட்டேன்றது அந்த சாமிக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்க என் அண்ணி, அதை புரிஞ்சுக்க முட்டாள். போ போ போ, பூஜையை நல்லா பண்ணு. செத்தவ ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணுறாங்களா அவ சாமியா? அவ மட்டும் சாமியா இருந்தா இந்த நேரம் நானும் மாலதியும் இங்கேயா இருப்போம். எப்போவோ கடாசி எங்களை வெளியே தூக்கி போட்டுருக்க மாட்டா. இந்த ஃபோட்டோவுக்கு இந்த முட்டாள் பூ வேற பறிச்சுட்டு போறா முட்டாள்.
இன்னையோட மிஸ்டர் நட்ராஜன் வீட்டை விட்டு கிளம்பிடுவாரு.
இது ஆபரேஷன் ஸ்ரீலதா.
சந்தோஷ்க்கு தான் thanks சொல்லணும்.
ஸ்ரீலதாவா? அவங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இல்ல, ஆனா இருக்கு.
என்னடா மச்சான் அது ஒரே குழப்பமா இருக்குடா. எது எப்படியோ மச்சான், மல்லிகாவுக்கும் ராஜேஷ்க்கும் எப்படியாவது கல்யாணம் நடக்கணும்.
ராம், நீங்க தானே ஸ்ரீலதாவை பத்தி கண்டுபிடிச்சீங்க, இப்ப தெரியலங்கிறீங்க.
இல்லைங்க, நான் தான் கண்டுபிடிச்சேன். ஆனா அந்த பொம்பளைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு புரியலையே.
மா.
என்னடா? ஏய்
மா,
இதோ வரேன். என்ன?
ஆட்டோ வந்துடுச்சுமா.
ஆ, ஒரு நிமிஷம்.
ஆ,
எங்கடா போறாங்க?
அது தெரில சார்.
முட்டாள், எங்க போறா ஏன் போறான்னு கேட்க மாட்டியா நீ?
இல்லை சார், ஆட்டோ பிடிச்சிட்டு வர சொன்னாங்க, பிடிச்சிட்டு வந்தேன், அவ்வளோதான்.
இடியட்.
ஆ, செக்யூரிட்டி இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க.
ஆ ஆ சரி.
சாப்பாட்டுக்கு நான் வந்துருவேன். வந்து வடை பாயாசத்தோட உங்களுக்கு சாப்பாடு போடுறேன்.
வடை பாயசமா? நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷமாம்மா?
ஆமா, விசேஷம்தான். வந்து சொல்றேன். ஆ, இல்ல உனக்கே தெரியும்.
அப்படியா? என்ன விசேஷம் எனக்கு சொன்னா நானும் ஹாப்பியாக இருப்பேன்ல.
தெரியதானே போகுது. அதுக்குள்ள அவசரமா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பை the way darling, என்ன இன்னைக்கு சாரி பியூட்டிஃபுல்லாக இருக்கு, அதோட ப்ளவுஸ் வேற மேட்சிங்கு, சும்மா அதிருது இல்லை. எங்கே போகிற நீ? வேணும்னா நானும் கூட வரட்டுமா?
உன் வேலையா தான் போறேன்.
ஆ
வரும்போது உனக்கு பிடிச்ச ஒரு ஆள் வருவாங்க.
ஆ.
வந்ததும் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும். வரட்டா?
ஏ செல்லம், ஆட்டோவில் நடுவில் உட்காந்துக்கோ, வெயில் பயங்கரமாக அடிக்குது. ஆ ஐயோ, என் பட்டுக்குட்டி இங்கிலீஷ்லாம் பேசுது பாரு.
ரொம்ப thanks.
ஏய் சீக்கிரம் வந்துடு, நீ இல்லாமல் வீடு போர் அடிக்கும் எனக்கு.
ஆமாம், வந்துட்டா மட்டும் அப்படியே நல்லா பேசிடுவாங்களாக்கும்.
டேய் வேலையை பாரு. ஆஹா, ஒருவேளை இவ ஏதாவது போலீஸ் கிட்ட போய் நம்மளை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்து போட்டு கொடுக்க போறாளா? அந்த மாதிரி செஞ்சாலும் செய்வா. ஏய் இங்க பாரு, நான் உங்களுக்கு நல்லது பண்ணதான் இந்த வீட்டில் இருக்கிறேன். தப்பு காரியம் எதுவும் பண்ணி தொலைச்சிடாத. ஏய் உங்ககிட்ட தாண்டி சொல்றேன், உனக்கும் ராஜேஷுக்கும் நல்லது நடக்கணும், அதுக்கு தான் இங்க இருக்கேன். ஐயோ, இவ பார்த்த பார்வையும் சிரிச்ச சிரிப்பும் பேசின பேச்சும் எதுவுமே சரியில்லையடா. கண்டிப்பா வில்லங்கமா ஏதோ பண்ண போறான், நான் என்ன பண்ண போறான்னு தான் தெரியல. ஐயோ, என்ன காஃபி குடிக்கிறியா?
ஆமாம் சார், சக்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
நல்லா இருக்கா? ஆ, கம்மியா இருக்குல்ல, எடுத்துட்டு வந்து போட்டுமா?
ஆ ஆ
போட்டேனா ஒருத்தி வெளியே போறா, எங்க போறா ஏது போறான்னு கேட்காம அவளை அனுப்பிச்சிட்டு ரசிச்சு காஃபி குடிச்சுன்னு போட.
அத்தை கிளம்பிருப்பாங்க.
இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா?
கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நடராஜன் அந்த இடத்த விட்டு காலி பண்றதுக்காக நாம ஏற்பாடு பண்ணிருக்கிற ஆள் அந்த மாதிரி சாதாரணமான ஆள் இல்லப்பா, டெரர் பார்ட்டி.
ஆறே முக்கால், ஆறே கால், மூணு. வாங்க வாங்க அக்கா, அண்ணலட்சுமி வந்திருக்காங்க,
அன்னலட்சுமியா? யாரடா அது?
வந்து பாரேன்.
வாங்க. ஏன் வெளியிலே நிக்கிறீங்க? உள்ள வாங்க, உள்ள வாங்க. என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லம்மா.
டேய், தேவியை கூப்பிடு.
ம் ம் ம்.
நீங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. என்னம்மா, என்னன்னு சொல்லுங்க. சொல்லுங்கம்மா,
சித்தி, என்ன சித்தி, நீ என்ன இப்போ என்ன விஷயம்? என்னாச்சு சித்தி? ஏன் அழுதுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க? என்னாச்சு?
சொல்லுங்கம்மா. உங்க பொண்ணு கேக்குறாள்ல.
சித்தி, என்ன ஆச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க சித்தி? என்ன பாரு கொஞ்சம். ஐயோ, என்ன இப்படி ஒண்ணுமே சொல்லாம அழுதுட்டு இருக்க? சித்தப்பா, கொஞ்சம் பாரதிக்கு ஃபோன் பண்ணுங்களேன், என்ன ஆச்சுன்னு கேப்போம்.
ம், சரிம்மா.
வேண்டாம், பாரதிக்கு ஃபோன் பண்ணாதீங்க.
என்னம்மா என்னன்னு சொல்லுங்கம்மா. நீங்கள் இப்படி அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா தேவை மனசு தாங்குமா? சொல்லுங்கம்மா.
சித்தி, என்ன சொல்லு.
தேவி செல்லம், அந்த நடராஜ பண்றதே சரியில்லை. ரொம்ப டார்ச்சர் பண்றான். எதுக்கு வந்திருக்கானே தெரியல. நைட் என் ரூம்க்கெல்லாம் வேற வர்றான்.
விடுங்கம்மா, என்ன பண்ணி தொலைக்கிறது? அவரும் நீங்க தான் கெதின்னு கிடக்குறாரு.
இல்லம்மா, அவன் எங்க குடும்பத்தோட ஒத்துமையா வாழறதுக்காக வரல, வேற என்னவோ இருக்கு. அந்த மாலதி அவனும் யாருமே இல்லாத போது என்னென்னவோ குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. தேவி செல்லம், அவன் வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வீட்டுக்குள்ள வந்திருக்கான். அதுவும் அவனா வரல, அந்த மாலதி தான் அவனை வர வச்சிருக்கா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.